Praise the Lord. இசையா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 53, இறை வார்த்தை 4. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரே, நன்றி ராஜா. புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி. எங்களுக்கு ஜீவனை கொடுத்ததற்கு நன்றி, உணவு கொடுத்ததுக்கு நன்றி, உயிரை கொடுத்ததற்கு நன்றி, உடையை கொடுத்ததற்காக நன்றி, குடும்பத்தை கொடுத்ததற்காக நன்றி, நல்ல தேசத்தை கொடுத்ததற்காக நன்றி, நல்ல மழையை பொழிய வைத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். விவசாயத்தை செழிக்க செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி. போக்கை வரத்தை ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கி கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஆம், எங்கள் பிணிகளையும் துன்பங்களையும் சுமந்த அன்பு தேவன் அப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் துன்பப்படும் போது நீங்கள் துவண்டு விடுவீர்கள் என்று அப்பா அதை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும் ஆண்டவரே. இந்த நாளில் கூட இந்த மருத்துவமனைகளில் எவ்வளவோ பேர் பலவிதமான வியாதிகள், வெளியில் சொல்ல முடியாத வியாதிகள், உச்சந்தலையிலிருந்து உள்ள கால் இருக்கிற எல்லா நோய்களிலிருந்தும் ஆண்டவரே விடுதலை கொடுங்கப்பா. அப்பா, அந்த கேன்சர் வியாதியிலிருந்தும் அப்பா, இருதய அடைப்புகளிலிருந்தும், ப்ரெஷர், சுகர் எல்லாவற்றிலிருந்தும் அப்பா விடுதலை கொடுங்க தகப்பனே. இன்னுமாய் ஆண்டவரே மன நோயினாலும் மன அழுத்த நோயினாலும் தவிக்கிறார்கள் தகப்பனே. உடலில் சோரியாசிஸ் நோய்களினாலும் மூல நோயினாலும் கர்ப்பப்பை பிரச்சனையினாலும் அப்பா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது தகப்பனே. எல்லா விதமான நோய்களையும் கரத்தின்கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். நீ சொல்லியிருக்கிறீங்கப்பா, மெய்யாக உடைய பிணிகளை நான் தாங்கி கொண்டேன் என்று சொல்கிறப்பா. ஆம் தகப்பனே, எங்கள் பிணிகளை எங்களை நோய்களை தாங்கி கொள்ள நீர் இருக்கிறீர் தகப்பனே. தாங்கி கொண்டு எங்கள் துன்பங்களை கூட நீங்கள் சுமந்து, அதனால் படுகிற வலி வேதனை கூட நீ சுமந்து கொண்டு எங்களுக்கு விடுதலை தருகிற அன்பு தகப்பனாண்டவரே, இதற்காக நன்றி செலுத்துகிறோம். 12 வருடமாக இரத்த போக்கினால் வேதனைப்பட்ட பெண் எங்கெங்கோ ஓடி அலைந்து திரிந்து அவளுடைய நோய் சுகமாகாத சூழ்நிலையில் அப்பா உம்முடைய ஆடையை தொட்டாலே சுகம் பெறுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மிடத்துல வந்தாலே தகப்பனே, அந்த மகளுக்கு நீ சுகத்தை கொடுத்தீராண்டவரே. ஒரு நொடி பொழுது உடைய வல்லமை கொடுத்தீரே. அதுபோல இந்த மருத்துவமனையிலும் வீடுகளிலும் நோயினால் அவதிப்படுகிற பிள்ளைகளை அப்பா உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது அப்பா அந்த பிள்ளைகளுடைய நோய்களையும் பிணிகளையும் துன்பங்களையும் நீ அப்பா சீக்கிரமாய் சரி செய்து கொடுக்கப்பதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே எங்களை நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. விடுகின்ற பொழுது நல்ல வளமான நலமான எதிர்காலத்தினால நீ எங்களுக்கு தரப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமீன்.